சரி, இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எண்டோகிரின் சிஸ்டத்தை பற்றி இப்போ பார்க்குறோம். இப்போ மெயினாக வந்து நம்ம ஹியூமன் பாடியில் 7 எண்டோகிரின் கிளாண்ட் வந்து கனெக்டட் பாயிண்ட் வந்து நம்ம கால் பாதங்களில் உள்ளது. அப்போ எண்டோகிரின் பாயிண்ட்ஸில் வந்து நம்ம அழுத்தம் கொடுப்பதனால என்ன ப்ராசஸ் ஆகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். மெயினாக வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி கான்செப்டில் நம்ம ஹியூமன் பாடியில் இருக்கக்கூடிய எல்லா ஆர்கான் கனெக்ஷனும் கால் பாதங்களில் இருக்குது. அதில் மெயினாக வந்து 10 ஆர்கான், 7 எண்டோகிரின் பாயிண்ட்டு, அதே மாதிரி நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய points, blood vessels points, lymph gland points, muscular சிஸ்டத்துக்குடைய points, இதெல்லாம் தான் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம் ஒன்று ஒன்றா. இன்னைக்கு பார்க்குறது வந்து எண்டோகிரின் சிஸ்டத்தை முக்கியமாக பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டை விரலில் ஒரு விரல் வச்சுட்டோம்னா அது கவர் ஆகக்கூடிய பகுதி பிரெயினுடைய பாயிண்ட், அடிக்கடி சொல்லியிருக்கோம். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா அது சென்டரில் இருக்கிறது தான் பிட்யூட்டரி கிளாண்ட். இதுதான் பிட்யூட்டரி கிளாண்ட். இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் பார்த்தோம்னா இது one of the master gland. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய தலைமை சுரப்பி என்று சொல்லக்கூடியது one of the master gland pituitary gland. இது வந்து 8 ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுது. நம்ம உடல்ல ஒன்று வந்து வளர்சிதை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஹார்மோனை இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் தான் ரிலீஸ் பண்ணுது. செகண்ட் வந்து குரோத் ஹார்மோன், உடல் வளர்ச்சிக்கு தேவையான ஹார்மோன்களையும் இந்த பிட்யூட்டரி சுரப்பி தான் சுரக்குது. அதனால தான் ஒரு குழந்தை தாயினுடைய கர்ப்பப்பையில இருக்கும்போது முழுமையாக அது வளர்ச்சி அடைந்து அது டெலிவரி ஆகணும்னா அதுக்கு அந்த நேரத்தில் பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து ப்ராப்பராக அந்த ஹார்மோனை சுரக்கணும். அப்படி சரியாக ஏதாவது ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகலைன்னா பிறக்கிற குழந்தைக்கு ஏதாவது உடல் குறைபாடுகள் இருக்கக்கூடிய குழந்தையா பிறக்கிறதுக்கு காரணமாயிருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்தோடனே அது வளர்ச்சி அடையணும். முதுமையான வளர்ச்சி அடைந்து 21 வயசு வரைக்கும் அந்த வளர்ச்சிக்கு வேண்டிய ஹார்மோனை எது சுரக்குது அப்படின்னா பிட்யூட்டரி சுரப்பி சுரக்குது. 21 ஏஜ் வரைக்கும் அது குரோத் ஹார்மோனை அந்த பிட்யூட்டரி சுரப்பி சுரக்குது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த சுரப்பி வந்து தைராய்டு கிளாண்டை ஸ்டிமுலேட் பண்ண கூடி தைராக்சினை சுரக்க தூண்டக்கூடிய ஹார்மோனையும் தான் சுரக்குது. தைராய்டு சுரப்பி தைராக்சின் அப்படின்ற ஹார்மோனை வந்து ரிலீஸ் பண்ணும். அதை ரிலீஸ் பண்றதுக்கு அதை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஹார்மோனை எது சுரக்குது அப்படின்னா பிட்யூட்டரி கிளாண்ட். அதே போல கார்டிசோல் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை வந்து அட்ரினல் சுரப்பி தான் சுரக்குது. அதை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஹார்மோனையும் இந்த பிட்யூட்டரி சுரப்பி தான் சுரக்குது. அதே போல இப்போ ஆண் பெண்ணுக்கு இருக்கக்கூடிய குழந்தை பிறப்பு தேவையான ஹார்மோனையும் இதுதான் வந்து ஸ்டிமுலேட் பண்ணுது. அதே போல ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய அறிவு, ஆற்றல், திறமை, புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி, அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் நல்லா இருக்குன்னா அதை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஹார்மோனையும் இதான் சுரக்குது. இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து ஒருத்தருக்கு நல்லா ப்ராப்பராக வந்து அதை ஹார்மோனை சுரந்துச்சுன்னா அவங்களுக்கு அறிவு, ஆற்றல், திறமை, அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் எந்த துறையில போறாங்களோ அந்த துறையில நல்லா டெவலப் பண்ணக்கூடிய மனப்பக்குவ நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஹார்மோன் அது. இது சரியா வேலை செய்யலை அப்படின்னா அந்த ஹார்மோனை நிறைய குழந்தைகள் வந்து படிப்பு வராது. டியூஷன் வச்சம்பாங்க, அதை சொல்லி கொடுப்பாங்க, எதையும் வந்து நாலேஜே படிப்பே வராது. எந்த துறையில போனாலும் அதுல ஃபெயிலியரே ஆகிட்டே இருக்கும். வியாபாரத்துறை, தொழில்துறை, படிப்பு எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, இந்த நிறைய வந்து இந்த ஹார்மோன் வந்து குறைவாக சொன்னுச்சுன்னா குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய மனநிலையை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். இல்லை இந்த சின்ன குழந்தைகள் சரியாக படிக்கலைன்னா இந்த கட்ட பாயிண்ட்ஸில் நல்லா டெய்லி 30 செகண்ட் ப்ரெஷர் கொடுத்துட்டு வந்தால் அந்த குழந்தைகளுக்கு நல்ல மெமரி போக நல்ல கவனம் செலுத்தக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கும். இது முக்கியமான பாயிண்ட். அதுபோல் இந்த ஹார்மோன்ஸ் வந்து நம்ம வந்து சரியாக சுரந்துச்சுன்னா தான் உடலில் நிறைய ஹார்மோன்கள் அதர் 6 கிளாண்டு நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். நிறைய கிளாண்ட் இருக்குல்ல, எத்தனை கிளாண்ட்? 7. மற்ற 6 கிளாண்டு ப்ராப்பராக ஃபங்க்ஷன் வைக்கக்கூடிய ஹார்மோனும் எது சுரக்குது? இந்த பிட்யூட்டரி சுரப்பி தான் சுரக்குது. ஆக 8 வகையான ஹார்மோன்களை சுரந்து நம்ம உடல்ல வளர்சிதை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு கிளாண்டு தான் பிட்யூட்டரி கிளாண்ட். அதனால எல்லா டிசீஸுக்கும் நம்ம கம்பல்சரி இந்த பிட்யூட்டரி கிளாண்டை கொடுக்கணும். இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் ஃபங்க்ஷன் ஆகலைன்னா நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போ இதை எப்படி ஸ்டிமுலேட் பண்றோம் அப்படின்னா, இப்போ கையால் கொடுக்கக்கூடிய மசாஜுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி அழுத்தம் கொடுக்கறது நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ கட்டைகளும் அதே மாதிரி. இந்த கட்டைகள் எதுக்குன்னா அந்த கிளாண்டுக்கு ப்ராப்பராக ப்ரெஷர் கிடைக்கிறது தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இது மாதிரி நிறைய டைப் இருக்கும். இது மாதிரி கட்டைகள்லாம் போகும்போது இது மேலோட்டமான ப்ரெஷர் கிடைக்கும். அப்போ இதுக்காக என்ன பண்ணுறோம், இது மாதிரி இந்த கட்டையை வந்து அப்படி வச்சுட்டோமா, அப்படி ப்ரெஷர் கொடுக்கும்போது அந்த கிளாண்டில் உட்காரும். அந்த ஸ்டிமுலேட் பண்ணும்போது ஸ்டிமுலேஷன் தான். ஒரு பொருளை எந்த அளவுக்கு இயக்குறோமோ அந்த அளவுக்கு தான் அது ஃபங்க்ஷன் ஆகும். நம்ம காரை வாங்கி வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்து பிடிச்சிக்கிட்டே உட்காந்துருந்தோம்னா போகாது. அது எல்லாத்தையும் அது இயக்குனா தான் போகும். பார்க்குறவங்களுக்கு ஏதாவது காருனா அப்படி ரெண்டு திருவுத்துனா கார் போயிடும்னு சொல்லிடுவாங்க. அதையும் வந்து ஒழுங்கா படிச்சுட்டு அதை எப்படி ஓட்டணும், எப்படி திருப்பணும், எப்படி பிரேக் பிடிக்கணும் எல்லாம் தெரிஞ்சாதான் போக முடியும். அதே மாதிரி தான் ரிஃப்ளெக்ஸாலஜியும். எட்டி இருந்து பார்க்கறது ஏதோ கட்டையை வச்சு குத்துறாங்க அப்படின்னு தெரியும். நிறைய வந்து தியரி, பிராக்டிக்கல் இதை தெரிஞ்சு அதை ஸ்டிமுலேட் பண்ணும்போது 100% நமக்கு ரிசல்ட் கிடைக்குது. அப்போ இந்த கிளாண்டு நல்லா ஃபங்க்ஷன் ஆனிச்சுன்னா இந்த வலிப்பு நோய்கள் வராது, நரம்பு மண்டலம் பாதிப்பு ஏற்படாது, உடல்ல இருக்கக்கூடிய வலிகள் இயற்கையா வந்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய வலிகளை குறைக்கக்கூடிய என்டார்பின் அப்படிங்கிற நியூரோ கெமிக்கலை ரிலீஸ் பண்றது இந்த பிட்யூட்டரி கிளாண்ட். அதனாலதான் பிரசவ டயத்தில் நிறைய பேர் இயற்கையா டெலிவரி போது அந்த வலியை தாங்கக்கூடிய பவர் வந்துருது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பயங்கரமா வலியா இருக்கும், கையால் அப்படியே தேய்ச்சி விடுவாங்க, கொஞ்ச நேரத்துல வலி போயிடும். அது எப்படி இயற்கையா வலி போகுது? அதே போல அக்கு பஞ்சரோ அக்கு ப்ரெஷரோ நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணும்போது எப்படி வலி குறையுதுன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக ரீச் டு எனர்ஜி பிரெயினுக்கு போகும். பிரெயினுக்கு தெரியாம எதுவுமே நடக்காது. அப்ப நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டிமுலேஷன் வந்து நேராக பிரெயினுக்கு போயிடும். அங்கேருந்து பிட்யூட்டரி கிளாண்டுக்கு ஆர்டர் பண்ணும். அந்த பிட்யூட்டரி கிளாண்ட் தான் one of the master gland. உடல்ல எங்கெங்க குறைபாடுகள் இருக்கோ அதுக்கு என்ன, எந்த கிளாண்டை தூங்கணும், எந்த சுரப்பியை தூண்டணும், எந்த ஆர்கானுக்கு தகவல் தெரிவிக்கணுமோ எல்லாமே இந்த பிட்யூட்டரி கிளாண்டு தான். அப்ப என்னென்ன மருந்துகள் வேணுமோ ரசாயன பொருள்கள் உடனே அதை உற்பத்தி செய்து அந்த இடத்துக்கு போகும்போது அந்த பிரச்சனையிலேருந்து நமக்கு ரிலீஃப் ஆகுது. ஆமா, நம்ம படுத்திருக்கோம், ஏதாவது நமக்கு வலி வருது, ஏதாவது வருதுன்னு வச்சுக்க, பட்டுன்னு அடிச்சிருவோம். ஒரு எறும்பு கடிச்சிக்கிட்டு இருக்கு, பட்டுன்னு கையால் அடிச்சிருவோம். அது எறும்பு பார்த்துட்டு எறும்பா கடிக்குது கொசு கடிக்குதான்னு பார்த்துட்டு அடிக்கிறது இல்லை. இதெல்லாம் வந்து இயற்கையா வந்து அந்த கிளாண்ட் வேலை செய்யும் போது நமக்கு கிடைக்குது. ஆனா இந்த மோர் இம்பார்ட்டன்ட் கிளாண்ட் என்ன கிளாண்டு? Pituitary gland. அதை வந்து நம்ம பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்கும் ஒரு 30 செகண்ட் 35 செகண்ட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ப்ராப்பராக வந்து ஸ்டிமுலேஷன் கொடுக்கணும் செப்பரேட்டாக. அப்போ கொடுக்கும்போது என்ன பண்ணுறோம், இந்த கிளாண்டுக்கு பண்ண இன்டர்மீடியட் ப்ரெஷர் விட்டு விட்டு இது மாதிரி ஒரு 30 செகண்ட் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ப்ரெஷரை கொடுத்துடணும். ப்ரெஷர் கிடைக்குதா மேடம் நல்லா? ஆமாம். அதே போல் இந்த கிளாண்டில் அழுத்தம் கொடுக்கறதுனால மன அழுத்தம், மன இறுக்கங்களும் ரிலீஃப் ஆகும், மென்டல் டென்ஷனும் ரிலீஃப் ஆகும். நல்ல ஸ்லீப் வந்து நல்ல மெமரி பவர், நல்ல குட் ஸ்லீப்பை கொடுக்கும். இந்த பிட்யூட்டரி கிளாண்டில் பிரெயினுக்கு பக்கத்தில் தலையில முன்பகுதி பின்பகுதி ரெண்டு சைடு இருக்கு. பின்பகுதியில் உள்ள அந்த பிட்யூட்டரி கிளாண்ட்ல இருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் இந்த கிட்னியை வந்து கண்ட்ரோல் பண்ணும். சிறுநீரகத்தில் செய்யக்கூடிய யூரின் எவ்வளோ வெளியில போகணும், எவ்வளோ உள்ள இருக்கணும், அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும், அதாவது ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஹார்மோனை சுரக்கிறதும் நம்மளுடைய இந்த பிட்யூட்டரி கிளாண்டுடைய முக்கியமானது. அதே மாதிரி குழந்தை பிறப்பதற்கு தேவையான அந்த ஹார்மோன் ஆண் பெண் திரவங்களை சுரக்கிறதும் இந்த பிட்யூட்டரி கிளாண்ட்ல வேலை. ஆக இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆனாலே நம்மளுடைய மைண்டு வந்து நல்ல ஒரு நல்ல நிலையில போயிட்டே இருக்கும். உடல்ல பல்வேறு நோய்கள் வராமல் தடுப்பதற்கும் இந்த கிளாண்டுடைய ஃபங்க்ஷன் வந்து முக்கியம். இது மால் ஃபங்க்ஷன் ஆகும்போது தான் நிறைய உடல்ல பல்வேறு பிரச்சனை ஏற்படும். அதுக்கு
அது மாதிரி நார்மல் டெலிவரி ஆகும்போது அந்த பாயிண்ட் போடலாம்.
அதெல்லாம் அது அந்த நேரத்தை பொறுத்து இருக்குமா, எப்படி இருக்கோ இந்த பயன்லாம் அதெல்லாம் அதில் சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் அவங்களுடைய உடலுடைய பக்குவம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் பயன்படுத்தணும்.
ஃபர்ஸ்டே கொடுக்குறாங்க.
அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்கம்மா. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வந்து உடல் பொசிஷன் எப்படி இருக்கு, என்ன பொருள், அதை பொறுத்து தான் பண்ணணும். எல்லாருக்கும் அந்த பாயிண்ட்ஸை வந்து பயன்படுத்தாது. நம்ம உடலுடைய பக்குவம் எப்படின்னா அந்த குறிப்பிட்ட காலம் வந்துட்டுனா அதே தானாக வரக்கூடியதுதான் உடலுடைய அமைப்பு அமைப்பது. அதை வந்து அந்த நேரத்தினுடைய பொசிஷன், மால் ஃபங்க்ஷன் குழந்தை இருக்கா, எப்படி இருக்கு, எதை போகுது, அதை பொறுத்து தான். அது எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. அந்த கரெக்டாக உடலுடைய பக்குவம் இருந்துச்சுன்னா கரெக்டாக டெலிவரி ஆகிட்டே போயிட்டு இருக்கும் எல்லாமே. ஒரு தூசி உள்ள போகுது, டக்குன்னு வெளியேற்றிடும். நம்ம உடல் வந்து எல்லாத்துக்கும் பாதுகாப்பான ஒரு அமைப்புல அமைக்கப்பட்டது தான். ஒரு டிசீஸ் வந்துட்டுன்னா நம்ம ப்ராப்பராக அந்த ட்ரீட்மெண்ட் எதை எடுக்கிறோமோ அதை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வந்தால் கம்ப்ளீட்டாக போயிடும். ரைட்டா? இதை ஃபர்ஸ்ட் பார்த்துக்குவோம். இந்த பிட்யூட்டரி கிளாண்டில் வேலை என்னன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இப்போ சொன்ன பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே நம்ம பிட்யூட்டரி கிளாண்டை பயன்படுத்தலாம். தூக்கம் சரியாக வர மாட்டேங்குது, மெமரி பவர் ரொம்ப குறைவாக இருக்குது, நர்வ்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, அது உடல்களில் வலிகள் வந்து அதிகமாக இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், உடல் வளர்ச்சியை 21 வயசு வரைக்கும் உடல் வளர்ச்சியை தூண்டுவதற்கு இந்த ஹார்மோனை வந்து இந்த கிளாண்ட் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதனால எல்லா டிசீஸும் கம்பல்சரி இந்த பிட்யூட்டரி கிளாண்டை வந்து நம்ம பயன்படுத்தணும். இதுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கிளாண்டு தான் பீனியல் சுரப்பி அப்படின்னு சொல்றோம். இந்த பீனியல் சுரப்பி அப்படிங்கிறது பிட்யூட்டரி கிளாண்டும் பிரெயினுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சுரப்பிகள். இந்த பீனியல் சுரப்பியுடைய முக்கியமான வேலை என்னன்னா, மூணு முக்கியமான வேலை செய்யறது. பீனியல் சுரப்பி வந்து மூன்றாவது கண் அப்படின்னு சொல்றது. இப்போ ஞான சக்தி, தெய்வீக ஆற்றல் உள்ளவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க சித்தர்களுக்கெல்லாம் முன்னாடி. அப்ப தெய்வீக ஆற்றல் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்புறம் என்ன நடக்கும், ஒரு 20 வருஷத்துக்கு எப்படி என்ன நடக்கும் அப்படின்னு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சுரப்பி அப்படின்னா அது பீனியல் சுரப்பி தான். ஆக அந்த பீனியல் சுரப்பி முக்கியமா மூணு வேலைகளை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒன்று வந்து நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சோடியம் பொட்டாசியம் சால்ட்டை வந்து சமநிலைப்படுத்தக்கூடிய ஹார்மோனை சுரக்கிறது அப்படின்னா அந்த பீனியல் சுரப்பி. இந்த பீனியல் சுரப்பி எங்க இருக்கு? நியர்பை பிரெயின் இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் பாயிண்ட்டுக்கு பக்கத்திலேயே கொடுத்துட்டோம்னா அந்த பீனியல் சுரப்பி பாயிண்ட் வந்து நம்ம கவர் ஆகும் சைடில். இது வந்து பிட்யூட்டரி சுரப்பி, இது பீனியல் சுரப்பி பாயிண்ட். அப்ப ரத்தத்துல இருக்கக்கூடிய சோடியம் பொட்டாசியம் சால்ட் வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, சோடியம் வந்து ரத்தத்துல அதிகமாயிட்டு அப்படின்னா ஹார்ட்டை பாதிக்கும். பொட்டாசியம் 3+ 4+ போயிட்டுனா கிட்னியை பாதிக்கும். இந்த பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது தெரியும். அப்போ ஒரு இதயம் நல்லா இருக்கிறதுக்கு பையனா வந்து சோடியம் நல்லா இருந்துச்சுன்னா ஹார்ட் நல்லா ஃபங்க்ஷனாக இருக்கும், பொட்டாசியம் நல்லா ஃபங்க்ஷன் ஆனால் கிட்னிக்கு நல்லது. இந்த சோடியம் பொட்டாசியம் ரத்தத்தில் வந்து சமநிலை, ஈக்குவல் பொசிஷன். இப்போ சுகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 80லேருந்து 120க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நார்மல். இப்போ 150 இருக்கு டெஸ்ட் பண்ணுறோம்னா டயபெட்டிஸ் வந்துட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் சோடியம் பொட்டாசியம் அந்த நார்மல் ரேஞ்ச் இருக்கு, அதுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அது நல்லது. உடல் வந்து மின்சார சக்தி உடல்ல உற்பத்தி ஆகும். அப்போ மின்சார சக்தி உடல்ல உற்பத்தி ஆனாதான் ரத்த ஓட்டத்தின் சீரான பிளட் சப்ளை கொடுக்கும். அதுக்கு இந்த சோடியம் பொட்டாசியம் சால்ட்டு ஈக்குவல் பொசிஷன்ல பிளட்ல இருக்கணும். அதே மாதிரி சோடியம் பொட்டாசியம் சால்ட் வந்து ரொம்ப டெஃபிஷியன்சி, ரொம்ப குறைஞ்சு போயிட்டுனா நரம்பு தளர்ச்சி வந்துடும். நிறைய பேர் கை கால் நடுக்க ஆரம்பிச்சு பாருங்க, நரம்பை இழுக்குதுங்கிறாங்க அப்பப்ப, அது மாதிரி பிரச்சனை வந்துடும். நர்வ்ஸ் நல்லா ஸ்ட்ரெங்தன் இருக்கணும்னா சோடியம் பொட்டாசியம் சால்ட்டு ஈக்குவல் பொசிஷன்ல பிளட்ல இருக்கணும். அது ரொம்ப டெஃபிஷியன்சி குறைஞ்சு போயிட்டாலும் நரம்பு தளர்ச்சி, நர நடுக்கல் இது போல பல பகுதிகளை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிளாண்ட்ல இருந்து சுரக்கக்கூடியதான் மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன். இந்த மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் எதுக்கு பயன்படுதுன்னா, அது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கேன்சர் கிருமிகள், கேன்சர் செல்லாம் வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு மெலட்டோனின் அப்படிங்கிற வேதிப்பொருள் வந்து உதவி செய்யுது. அது எப்ப சுரக்கும் அப்படின்னா நைட்ல தான் சுரக்கும். இரவுல 10 மணில இருந்து விடிய காலை 5 மணி வரைக்கும் நல்லா தூங்கக்கூடிய நேரத்துல தான் மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து பீனியல் சுரப்பிலிருந்து சுரந்து அது ரத்தத்துல கலந்து உடல்ல எல்லா பகுதிகளும் செல்லும் போது எங்கெங்க நச்சு பொருள்கள், இது கேன்சர் கிருமி செல்லாம் ஸ்டோரேஜா இருக்கா அதெல்லாம் வெளியேற்றி உடலை ஆரோக்கியமா பாதுகாப்பதற்கு இந்த மெலட்டோனின் அப்படிங்கிற வேதிப்பொருள் வந்து நமக்கு உதவி செய்யுது.
அது எப்படி சுரக்கணும் அப்படிங்கிறனா இருட்டு நேரங்களில் தூங்கும்போது தான் வரும். நம்ம தூங்கக்கூடிய ரூம் வந்து நல்லா இருட்டாக இருக்கணும், டார்க்காக. 10லேருந்து 5 வரைக்கும் அந்த ரூம் வந்து நல்லா டார்க்காக இருந்தால் தான் இந்த மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை பீனியல் சுரப்பி சுரக்கும். இப்போ எல்லாம் நிறைய நிறைய வீட்டில் வந்து நைட் லேம்ப் வச்சுருக்காங்க. வெளிச்சம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்க, சுரக்காது. ஒரு 10 மணி 11 மணி நல்லா தூங்கும்போது பார்வை நரம்பு வழியாக இந்த பீனியல் சுரப்பி வந்து கண்களுக்கு பார்வை நரம்பு வழியாக அந்த திரவம் வந்து வெளியில பார்க்குமா. பார்க்கும்போது அந்த டார்க்காக இருந்துச்சுன்னா அந்த மெலட்டோனினே சுரக்கும். வெளிச்சம் தெரிஞ்சா சுரக்காது, நின்று போயிருது. அதனால என்ன ஆகுது, இப்போ நிறைய ஒரு 50% பேர் வந்து தூங்கும்போது லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். சின்ன குழந்தை வச்சிருப்பாங்க, பல காரணங்கள். அதனால என்ன ஆகுது, இது சரியா சுரக்கிறது இல்லை. அதனால நிறைய பேருக்கு இப்போ கேன்சர் வந்து காரணமாயிருது. நிறைய so many type of the cancer. Cancer செல்களை உடல்ல தங்காம இயற்கையாக சுரக்கக்கூடிய மெலட்டோனின் தான் அது வெளியேற்றி நம்ம உடலை பாதுகாக்கிறது. அது சரியா சுரக்கலைன்னா என்ன ஆகும், கேன்சர் கிருமி உடல்ல தங்கி போயிட்டுனா அது வளர்ச்சி அடைந்து நிறைய பாதிப்புகளை உருவாக்குகிறது. அதனால என்ன பண்றாங்க, ஃபாரின்ல எல்லாம் நல்லா தூங்கும்போது கருப்பு துணியை கண்ணில் நல்லா கட்டிட்டு தூங்கிட்டோம்னா டார்க்கா இருக்கும். அப்ப அது ஆட்டோமேட்டிக்கா சுரக்க ஆரம்பிச்சிடும். இது மாதிரி ஒரு டெக்னிக்கலை பயன்படுத்தி ஆராய்ச்சியாளர்கள் இப்ப நவீன முறையில பண்ணிட்டு வராங்க, ரைட்டுங்களா? அப்ப அந்த பீனியல் சுரப்பி வந்து நல்லா சுரந்தாதான் மெலட்டோனின் அப்படியே ஹார்மோன் சுரந்துச்சுன்னா நமக்கு வந்து நல்லா தூக்கத்தை கொடுக்கும். தூங்கினா தானே நல்லா நல்லா ஸ்லீப், குட் ஸ்லீப் நல்லா இருக்கணும் அப்படின்னா பீனியல் கிளாண்ட் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் ஏற்பட நிறைய பேருக்கு தடை ஏற்படுதுல, அதுக்கும் இதுல இருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் சரியா சுரக்கலைன்னா கரு உற்பத்தி வந்து ஆகாது, குழந்தை பாக்கியம் பாதிக்கும். இதெல்லாம் வந்து இந்த பீனியல் சுரப்பியுடைய முக்கியமான கான்செப்ட். அதனால பீனியல் சுரப்பிக்கு நம்ம சேர்த்து அழுத்தம் கொடுக்கறதுனால இந்த குறைபாடுகள் நீக்குவதற்கு நமக்கு வந்து பயன்படும். அதே மாதிரி உடல்ல இருக்கக்கூடிய கால்சியம், அந்த கால்சியத்துடைய அளவை கண்ட்ரோல் பண்றதுக்கும் இந்த பீனியல் சுரப்பி வந்து நமக்கு உதவி செய்யுது. அதுக்கப்புறம் வந்துட்டீங்கன்னா இந்த தைராய்டு பாராதைராய்டு, இது முக்கியமான கிளான். நம்ம உடல்ல இருக்கிறதுலயே பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கக்கூடியது தைராய்டு பாராதைராய்டு. இந்த ரிஃப்ளெக்ஸாலஜில மோர் இம்பார்ட்டன்டா தைராய்டு பாராதைராய்டு தான் நம்ம கவனிக்கிறது. ஒருத்தருக்கு வந்து டயக்னோசிஸ் பண்ணும்போது நம்ம மெயினாக பார்க்கறது தைராய்டு பாராதைராய்டு கிளான். இந்த கிளான்ல வந்து வலி இருந்துச்சு அப்படின்னா உடல்ல ஏதாவது இன்ஃபெக்ஷன் டிசார்டர் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வலி அப்படிங்கிறது முன்னாடியே சொல்லியிருக்கோம். நம்ம அழுத்தம் கொடுக்கும் போது ஏற்படக்கூடிய அப்படி வச்ச உடனே அப்படியே வலி, அது அன்பேரபிள் பெயின், தாங்க முடியாத வலி. அந்த மாதிரி வலி இருந்தால் தான் எந்த ஆர்கான்ல இருக்கோ அந்த ஆர்கானுடைய எனர்ஜி வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம் டயக்னோசிஸ். இப்போ டயக்னோசிஸ் பண்றதுக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியில் அழுத்தம் கொடுக்கும்போது கடுமையான வலி இருக்கும்போது சில பேருக்கு கேன்சர் இருக்கலாம், சில பேருக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கும், சில பேருக்கு வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கும், சில பேருக்கு லங்ஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கும், லிவர் இது மாதிரி கடுமையான ஒரு பாதிப்புகள் எனி ஆர்கான்ல இருக்கும்போது இந்த இடத்துல வந்து ப்ராப்ளம் ஏற்படும், வலி இருக்கும். அப்போ நார்மலாக வந்து இந்த இடத்துல நம்ம அழுத்தம் கொடுக்கறதுனால இந்த தைராய்டு கிளாண்ட் வந்து ஸ்டிமுலேட் ஆகுது.
இந்த 7 எண்டோக்ரைன் கிளான்ல மிக முக்கியமான கிளான்லாம் pituitary gland, pineal gland, thyroid, parathyroid. இந்த தைராய்டு கிளான்ல வந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் பேர் தான் தைராக்சின். இந்த தைராக்சின் வந்து எதுக்கு நமக்கு பயன்படுதுன்னா, அது ரத்தத்துல கலந்து உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் செல்லும் போது உடல்ல இருக்கக்கூடிய நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள்லாம் உடல்ல ஸ்டோரேஜ் இல்லாம அதை வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு தைராக்சினுடைய ஹார்மோன் தேவை. இந்த தைராக்சின் ஹார்மோன் நல்லா சுரந்துச்சுன்னா, அந்த சுரந்தால்தான் பிரெயினே நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இது நல்லா வந்து சுரந்துச்சுன்னா தான் நம்ம உடல்ல கால்சியம், தைராய்டு கிளாண்ட் வந்து கால்சியத்தை வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய பவர், கால்சியம் ஈக்குவல் பொசிஷன்ல உடல்ல இருக்கணும் அப்படின்னா இந்த கிளாண்ட் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அப்பதான் வந்து இந்த ஜாயிண்ட் பெயின்லாம் இருக்காது. நிறைய பேர் பார்க்குறோம்ல, நிறைய பேருக்கு இப்போ so many people suffer from various type of இந்த ஜாயிண்ட் பெயின். சில பேருக்கு ஷோல்டர் ஜாயிண்ட் பெயின், சில பேருக்கு elbow joint, wrist joint, hip joint, knee joint, ankle joint, இப்படியே நிறைய இருக்கு. அப்போ இந்த தைராய்டு கிளாண்ட் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆனிச்சுன்னா கால்சியம் வந்து நார்மலில் இருக்கும், கிட்னி ஸ்டோன் வராது, இந்த ஜாயிண்ட் பெயின்லாம் வராது, ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் வராது. இதெல்லாம் வந்து ஒழுங்குபடுத்துவது இந்த கிளாண்டுடைய முக்கியமான வேலை. அதே மாதிரி இந்த தைராய்டு கிளாண்ட்லேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் என்று சொல்லக்கூடிய தைராக்சின் நம்ம உடலுடைய தசைகள் வலுவாக இருக்கிறதுக்கு பயன்படுது. தசை மண்டலம், நரம்பு மண்டலம், பிரெயின், டைஜஷன் ஆர்கான் இதெல்லாம் வந்து ப்ராப்பராக பாதுகாக்கக்கூடியது இந்த தைராக்சின் தேவை. தைராக்சின் சரியா சுரக்கலன்னா தசை மண்டலம் பாதிக்கப்படும். உடம்பெல்லாம் ஃபுல்லா வலியா இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க உடம்பெல்லாம் வலியா இருக்கு. அதே மாதிரி சில பேருக்கு உடம்பெல்லாம் வந்து டயர்னஸ், ரொம்ப கடுமையான டயர்னஸ், எப்போதும் படுத்தே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படும். அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த தைராக்சின் சரியா சுரக்கலைன்னா அது மாதிரி பாதிப்பு ஏற்படும். நரம்பு மண்டலம் கொஞ்சம் இழுத்தாலே காலை நீட்டி படுத்தாலும் நரம்பு இழுக்கும், கையை நடந்தாலே நரம்பு இழுக்கும். அப்ப நரம்பு மண்டலம்லாம் வீக் ஆகும். தசை மண்டலம், நரம்பு மண்டலம், பிரெயின், லிவர் இதெல்லாம் பாதுகாக்கக்கூடியது அந்த தைராக்சினுடைய வேலை. அப்ப தைராக்சின் நல்லா சுரந்தாதான் தசை மண்டலம், நரம்பு மண்டலம், பிரெயின், லிவரு, டைஜஷன் ஆர்கான் இதெல்லாம் வந்து நல்லா வேலை செய்யும். அதே போல நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கருச்சிதைவு, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கருச்சிதை, கருமுட்டைகள் அடிக்கடி சிதைஞ்சு போயிடும், அபார்ஷன் ஏற்படுது. நிறைய கருச்சிதைவுகள் ஏற்படாம இருக்கணும் அப்படின்னா இந்த தைராக்சின் நல்லா இந்த தைராய்டு கிளாண்ட் பண்ணாதான் குழந்தை வளர்ச்சி ஏற்படும், கருச்சிதைவு ஏற்படாது. குழந்தைகளுக்கு வேண்டிய நல்ல ஹார்மோனல் இன்பேலன்ஸ், அந்த குழந்தை வளர்ச்சிக்கு தேவையான ஹார்மோன் எல்லாமே இந்த தைராக்சின் தான் ஆக்டிவேட் ஆகும். ஆக இந்த தைராக்சின் நல்லா ஃபங்க்ஷன் ஆனாதான் கொலஸ்ட்ரால், நம்ம உடல்ல நிறைய பேருக்கு கொலஸ்ட்ரால் வருதுல்ல, கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோனும் இதுதான். அதே போல இந்த கிளாண்ட் வந்து சரியா ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்துடும். மன அழுத்தம் அதிகமாகும், டென்ஷன் அதிகமாகும், மன இறுக்கம் அதிகமாகும், மன குழப்ப நிலைகள் அதிகமாக பாதிப்பும். அதே போல நம்ம நிறைய பேருக்கு வந்து முடி கொட்டிடும். நிறைய பேருக்கு முடி கொட்டுதல், உடல் பருமன் அதிகமாயிடும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி எல்லா ஜாயின்ட்லேயுமே வலி இருக்கும்.
உடம்பு ஃபுல்லாக வலி இருக்கும். மஸ்குலர் டிசார்டர், தசை மண்டலம் ஃபுல்லாக வலி அதிகமாக இருக்கும். மகளிருக்கா இருந்தால் மென்சுரல் ப்ராப்ளம், சர்க்கிள் அந்த சைக்கிள் வந்து குறைஞ்சு குறைஞ்சு வரும். சரியாக மென்சுரல் ப்ராப்ளம் ஏற்படாது, குழந்தை பாக்கியம் ஏற்படாது. இப்படி பல்வேறு வகையான நோய்கள் ஏற்படுவதற்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது இந்த தைராய்டு கிளாண்ட். அதனால நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் ப்ராப்பராக இதை ஸ்டிமுலேட் பண்ணும்போது இந்த தைராய்டு பிரச்சனையை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். எல்லா டிசீஸுக்கும் நம்ம பயன்படுத்துறதுக்கு இந்த கிளாண்ட் வந்து முக்கியமாக நமக்கு பயன்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் தான் நமக்கு வந்து கரெக்டான இடம், கிட்னி. கிட்னிக்கு மேலே இருக்கக்கூடிய கிளாண்ட் பேர் என்ன? அட்ரினல். இந்த அட்ரினல் கிளாண்டு முக்கியமானது. அட்ரினல் கிளாண்ட்ஸ் ரெண்டு கிட்னில ரெண்டு இருக்கு, ரெண்டு கிளாண்ட் இருக்கு. இது வந்து முக்கியமான கிளாண்ட். இதுல இருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. இது நார்மலா இந்த அட்ரினல் கிளாண்ட் வந்து ஃபங்க்ஷன் ஆனிச்சுன்னா மன ரீதியான பாதிப்புகள் இருக்காது. நிறைய பேர் various type of the mind problem. இந்த மைண்ட் ப்ராப்ளம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா, மன அழுத்தம் இல்லாம இருக்கணும்னா நார்மலா வந்து அட்ரினல் கிளாண்ட் வந்து அந்த ஹார்மோனை சுரக்கணும். அது அதிகமாக சுரக்கும் போது மன அழுத்தம் அதிகமாயிரும். மனக்குழப்பம், மன அழுத்தம், டிப்ரெஷன், அந்த மனநிலையை வந்து கட்டுப்படுத்த முடியாத மனநிலை நிறைய இருக்கு. சில பேருக்கு அந்த கோபம் வந்தா கண்ட்ரோல் பண்ண முடியாது, இந்த மன அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது, எடுத்த முடிவை திடீர்னு அதனால தற்கொலை எண்ணிக்கை கூட நிறைய போயிடுறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க, நிறைய பார்க்குறோம். அப்போ அந்த மைண்டு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம எக்ஸஸா போகுது அப்படின்னா இந்த அட்ரினல் கிளாண்ட் வந்து சரியாகல. இதுல சுரக்கக்கூடிய ஹார்மோன் கார்டிசோல் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை வந்து சுரக்குது. அந்த ஹார்மோன் தான் மனநிலை பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய ஒரு ஹார்மோன். அந்த கார்டிசோல் ஹார்மோன் வந்து எக்ஸஸா சுரக்கும் போது மன ரீதியான அதிக பாதிப்பு ஏற்படுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஹைப்பர் டென்ஷன், ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ப்ரெஷர் எப்படி என்ன ஒரு டிசீஸ் கிடையாது, அது ரத்தத்தில் உள்ள நார்மலை விட அதிக அழுத்தம் அதிகமாகும் போது அதை கட்டுப்படுத்தக்கூடியது இந்த அட்ரினல் கிளாண்ட்ல சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான். அது அதிகமாக சுரக்கும் போது ஹை ப்ரெஷர் அதிகமாயிடும். தூக்கம் இல்லாமல் நிறைய கஷ்டப்படுறாங்கல்ல, அதுக்கு இந்த அட்ரினல் கிளாண்டுடைய ஹார்மோன் தான் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுது. அதனால வந்து இந்த கிளாண்டு சரியா வேலை செய்யலைன்னா உயர் ரத்த அழுத்தம் ஏற்படும். அதே போல ஹார்ட் ப்ராப்ளம், நிறைய பேர் ஹார்ட் ப்ராப்ளம் வருது இல்ல, ஹார்ட் ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது இந்த அட்ரினல் கிளாண்ட். இந்த அட்ரினல் கிளாண்ட் வந்து எக்ஸஸா ஃபங்க்ஷன் ஆகும்போது ரத்த அழுத்தம் அதிகமாயிருது, ப்ரெஷர் அதிகமாகி நிறைய பேருக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது. நிறைய பேருக்கு வந்து asthma, wheezing problem, lungs disorder ஏற்படுறதுக்கு முக்கிய காரணம் இந்த அட்ரினல் கிளாண்டுடைய பாதிப்பால. இந்த அட்ரினல் கிளாண்ட்லேருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் நம்ம நோஸ் வழியா வெளியில வந்து வெளியில இருக்கக்கூடிய ஆக்சிஜனை ரிசீவ் பண்ணி அதை கொண்டு போய் லங்ஸுக்கு போய் ரத்தத்துல கலந்து உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் தங்கு தடை இல்லாமல் ரத்த ஓட்டத்தின் மூலம் ஆக்சிஜனை கொண்டு போய் சேர்க்கிற வேலையை செய்யறது எதுன்னா அட்ரினல் சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன். அந்த சரியா அந்த வேலையை செய்யலை அப்படின்னா ஆக்சிஜன் குறைஞ்சு போயிடும். இப்போ ஆக்சிஜன் எங்க கிடைக்குது? காசு இல்லாம வெளியில நிறைய கிடைக்குது. அப்ப நம்ம பற்றாக்குறை ஏற்படும் போது ஹாஸ்பிட்டல் போகணும்னு என்ன செய்வோம்? வெண்டிலேட்டர்னு ஒன்று வைப்பாங்க. மூச்சு திணறல் ஏற்படும் போது அது வைக்கும்போது ஆக்சிஜனை வந்து லங்ஸை ஆக்டிவேட் பண்ணுது. இயற்கை செயற்கையா அந்த சிலிண்டரில் உள்ள ஆக்சிஜன் நம்ம இத்தனை நாள் வரைக்கும் வெளியில இருந்த ஆக்சிஜன் தான் பயன்படுது. இப்போ 2 நாள் 3 நாளைக்கு உயிரை காப்பாத்த. அப்ப இந்த கிளாண்டுடையிலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் வேலை என்னன்னா, அது அந்த திரவ நோஸ் வழியா வந்து வெளியில உள்ள ஆக்சிஜனை ரிசீவ் பண்ணி லங்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான் இதனுடைய வேலை. அது சரியா ஃபங்க்ஷன் ஆகலைன்னா ஆக்சிஜனும் லங்ஸுக்கு போறது குறைஞ்சிருது. அப்ப லங்ஸ் டிசார்டர் நிறைய ஏற்படுது. அலர்ஜிக் டிசார்டர் நிறைய பேர் பார்க்குறோம். அலர்ஜி, லங்ஸ் டிசார்டர், மூச்சு திணறல், மூச்சு விட கஷ்டப்படுதல், அதே மாதிரி ஹைப்பர் டென்ஷன், உயர் ரத்த அழுத்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சடன் ஹார்ட் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு பார்க்குறோம். நேற்று வரைக்கும் பார்த்தோம் நல்லா இருந்தாங்க, திடீர்னு ஹார்ட் அட்டாக். அது எப்படி ஏற்படுது அப்படின்னா, இரத்த குழாய்களை பராமரிக்கக்கூடியது இந்த அட்ரினல் சுரப்பிலிருந்து இருக்கக்கூடிய ஹார்மோனுடைய முக்கியமான ஒர்க்கு. இல்லை ரத்த குழாய்கள் நிறைய இருக்கு நம்ம உடல்ல இருக்கிறதே அதிகமா எல்லா இடங்களுக்கும் சீரான ரத்தத்தை எடுத்து செல்லணும்னா பிளட் வெசல். அது போல எல்லா இடங்களுக்கும் ஸ்டிமுலேட் ஆகணும்னா நரம்பு மண்டலம். அப்ப ரத்த குழாய்களை வந்து இருக்கிறது வந்து பிறந்ததுல இருந்து பார்த்தோம்னா 5 அப்படியே வயது ஆக ஆக ரத்த குழாய்கள்ல நிறைய பேருக்கு விரிவடையும், சுருக்க நிலை ஏற்படும். இந்த ரத்த குழாயில பெரும்பாலும் சர்க்கரை படிமன்கள், அதே மாதிரி கால்சியம், அந்த சுண்ணாம்பு சத்து இந்த சைட்ல எல்லாம் ஃபுல்லா அப்படியே பிளாக்கேஜ் ஆயிரும். அப்ப இந்த அட்ரினல் சுரப்பி அதிகமா ஃபங்க்ஷன் ஆகும்போது வேகமா அந்த திரவம் போகும்போது அந்த படிமன்கள் எல்லாம் கரைச்சி வேகமா கொண்டு போகும். பிளட்ல கொண்டு போகும்போது ஹார்ட் பக்கத்துல போய் அதிகமா சேரும்போது சடன் ஹார்ட் அட்டாக் ஏற்படுது, பிளாக்கேஜ் ஏற்படுது.
ரெண்டு பேர் நேற்று ஒருத்தர், முந்தா நாள் இதே மாதிரி சடனாக இறந்துட்டாங்க.
அதே மாதிரி ஆயிடுது. என்ன ஆகுது? சடன் ஹார்ட் அட்டாக் ஏற்படுறதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, இந்த அட்ரினல் சுரப்பி எக்ஸஸா ஃபங்க்ஷன் ஆகும்போது வேகமா போகும்போது இரத்த குழாயில இரு பகுதியில இருக்கக்கூடிய சர்க்கரை படிமன்கள், அந்த கொலஸ்ட்ரால் படிமன்கள், கால்சியம் படிமன்கள் எல்லாம் அப்படியே அடிச்சு கொண்டு போகும்போது எல்லாம் ஒன்னா சேர்ந்து குப்பை மாதிரி ஹார்ட்டுக்கிட்ட போயிட்டுனா அது பிளாக் ஆகி, நம்ம வீட்லயே பாத்தீங்கன்னா சாக்கடை அடைச்சிக்கிட்டே அப்புறம் எடுத்து விடுறோம். அதே மாதிரிதான் எல்லா சாக்கடையும் வரும்போது எல்லா தூசியும் வரும்போது ஒரே இடத்துல பிளாக் ஆயிடுது, அந்தாண்ட போக மாட்டேங்குது. அதே மாதிரி ஹார்ட் அருகாமையில போய் எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டுனா ஹார்ட்டுக்கு போகக்கூடிய பிளட் வந்து தடை ஏற்படுது, சடன் ஹார்ட் அட்டாக் ஏற்படுது. நிறைய பேரை பாக்குறோம், வீட்டுல இருந்து ஹாஸ்பிட்டல் போறது கூட இறந்துடுறாங்க. சில பேர் ஹார்ட் பிளாக் இருக்கு, 3 பிளாக் இருக்கு, 4 பிளாக் இருக்கு, ஆஸ்பத்திரிக்கு அழைச்சி போய் அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் நல்லா வந்துடுறாங்க. ஆனா சில சடனா வரக்கூடியது வந்து என்ன ஆகுது, இந்த கண்ட்ரோல்ல தான். அது காரணம் என்னன்னா, இந்த அட்ரினல் சுரப்பி வந்து அதனுடைய வேகம் எப்ப இருக்குன்னா early morning 3 o'clock, 3 to 4ல தான் இதனுடைய எக்ஸஸா ஃபங்க்ஷன் வேகமா சுத்த ஆரம்பிக்கும். அப்ப எல்லாம் வேகமா கூட்டுறது மாதிரி எங்க இருக்கிறதெல்லாம் வேகமா அடிச்சு கொண்டு போகும்போது அது டக்குன்னு போய் அடைக்கும் போது பட்டுன்னு நிறைய பேர் இறந்துடுறாங்க ஹார்ட் அட்டாக்ல. ஆமா, அது மாதிரி நிறைய ஏற்படுது. இதுதான் காரணம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, குட் ஸ்லீப், தூக்கம் நல்லா இருக்கணும். தூக்கத்தை வந்து தடை செய்யறவங்க வந்து நிறைய சீக்கிரம் இது மாதிரி பாதிப்புகள் ஏற்படும். இந்த கிளாண்ட் எப்போ அமைதி ஏற்படும்னா இயற்கையாக நம்ம தூங்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் முழிச்சிட்டு இருக்கலாம். டெய்லி வந்து நீங்க நைட்டு 1 மணி 2 மணி வரைக்கும் முழிச்சிட்டே இருந்தீங்கன்னா இது பாதிக்கப்பட்டு மால் ஃபங்க்ஷன் ஆயிருது. கரெக்டா ஒரு 11 10:30 10:30 மணி போய் படுத்துடணும், 5 மணிக்கு எழுந்திரிக்கணும். இந்த இடைப்பட்ட கால பழக்கத்தை வச்சுக்கிட்டு வரும்போது இந்த சுரப்பி வந்து நார்மலா ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும். அன்எக்ஸ்பெக்டடா ஒரு நாள் ரெண்டு நாள் முழிச்சிட்டு இருக்கலாம். நம்ம தொடர்ந்து அதே மாதிரி நைட்டு ஃபுல்லா கண்ணு முழிச்சுக்கிட்டு 2 மணிக்கு தூங்குறது 3 மணிக்கு தூங்குறது வச்சுக்கும் போது தூக்கம் சரியா இல்லை அப்படிங்கும்போது இது வந்து பாதிக்கப்படுது. இது அமைதியான முறையில் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆனால் நல்லா தூக்கம், ஸ்லீப்பு, இரவு தூக்கம் வந்து பாதிக்கப்படும் போது இதனுடைய செயல்பாடுகளில் மால் ஃபங்க்ஷன் ஆகுது. அதனால நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுது, ஹார்ட் ப்ராப்ளம் ஏற்படுது, இரத்த குழாய்கள் அடைப்புகள் ஏற்படுது. அதே மாதிரி மூச்சு திணறல், மூச்சு வாங்குதல், அலர்ஜிக் டிசார்டர், சின்ன குழந்தைக்கு ஆர்டிசன் என்று சொல்லக்கூடிய ப்ராப்ளம் வந்து பாருங்க, அது இதனுடைய பாதிப்புகள் தான். அது சின்ன குழந்தைகளுக்கு இந்த பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, இந்த தைராய்டு சுரப்பி, அட்ரினல் இதெல்லாம் கொடுக்க கொடுக்க அந்த ஆர்டிசன்ல இருந்து நல்லா ரிலீஃப் கிடைக்கும். ஆரம்ப நிலையில கொடுத்துட்டு வந்தாங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் அந்த ப்ரெஷர் பயன்லாம் நல்லா ரிலீஃப் வர்றதுக்கு நல்லா பாசிபிள் இருக்கு. ஆக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிளாண்டும் முக்கியமா ஒவ்வொரு வேலைகள் செய்யுது. அதே மாதிரி எண்டோக்ரைன் கிளாண்டு, ஆர்கான், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், நம்ம முன்னாடி பார்த்தோம்ல respiratory system, digestive system, reproductive system, இது எல்லாம் கம்ப்ளீட்டா வந்து வாஸ்குலர் சிஸ்டம், நர்வ் சிஸ்டம், இது எல்லாம் தான் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜியில் தியரிகளை நல்லா தெரிஞ்சுக்கிட்டா அந்த ட்ரீட்மெண்ட் என்ன ப்ராப்ளத்துல வர்றாங்களோ அதுக்கு ரிலேட்டடாக உள்ள பாயிண்ட்ஸ்களை நல்லா ப்ரெஷர் கொடுத்து ஒரு கோர்ஸாக கொண்டு வந்தோம் அப்படின்னா நல்லா வந்து ரெக்கவரி கிடைக்கும், நல்லா வந்து ரிலீஃப் ஆயிடும். ஏன்னா எந்த டிசீஸும் இல்லாதவங்க வீக்லி ஒன்ஸ் ப்ராப்பராக ரிஃப்ளெக்ஸாலஜி எடுத்தாங்கன்னா அவங்க உடல் வந்து நல்ல மன அழுத்தம் இருக்காது, மன இறுக்கம் இருக்காது, நல்ல தூக்கம் வரும், ஆயுளை அதிகரிக்க செய்யும். இதனுடைய கான்செப்டே அழுத்தம் கொடுப்பதன் மூலம் உடல்ல இருக்கக்கூடிய நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் வெளியேறுவதன் மூலம் உடல் நார்மல் நிலைக்கு வருவதற்கு உதவுகிறது. அதை ஸ்டிமுலேட் பண்றோம். அதே மாதிரி தான் நம்ம ஒன்று ஒன்றுக்கும் இப்போ நம்ம இந்த கிளாண்ட் இருக்கு அப்படின்னா, இந்த அட்ரினல் கிளாண்ட்னா இது அதிகமாக ஃபங்க்ஷனா எப்படி, குறைவா ஃபங்க்ஷனா எப்படின்னு ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றவங்களை கேட்டால் அவங்க சிம்டம்ஸை வச்சு தான். அப்போ அழுத்தத்தை எப்படி கொடுக்கணும், அதிகம் கொடுக்கணுமா கம்மியாக கொடுக்கணும் நமக்கு தெரியும். இப்போ adrenal gland head of the கிட்னியில் இருக்குன்னா சிறுநீரகத்துக்கு அது கீழே இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கலாம், அது மேலே வந்து அழுத்தத்தை வந்து கம்மி பண்ணி கொடுக்கலாம். இந்த இடத்துல வருதா அப்படியே மெதுவாக கொடுக்கலாம். அந்த எக்ஸஸ் ஃபங்க்ஷன் இருக்கும்போது ஸ்லோவாக வந்து அழுத்தத்தை கொடுக்கணும். அது வந்து ரொம்ப சரியாக ஃபங்க்ஷன் ஆகணும்னா அழுத்தத்தை வந்து அதிகமாக கொடுக்கணும். கொடுக்குறோமா? இந்த மாதிரி நம்ம வந்து அழுத்தத்தை கொடுக்குறோம். இது மாதிரி ஒரு 10 இடம் அழுத்தத்தை கொடுத்தாதான் அது செப்பரேட்டாக வந்து அந்த இடத்துக்கு வந்து நமக்கு அழுத்தம் கிடைக்கும். இது ரொட்டேஷனல் ப்ரெஷர் கொடுக்குறோமா, அது இதாகி வரும் இந்த கிளாண்டுக்கு. அதே மாதிரி தான் தைராய்டு கிளாண்ட். இந்த தைராய்டு கிளாண்ட் சென்டர் பொசிஷனில் அப்படி வச்சுட்டு இதே இடத்துல அழுத்தத்தை கொடுக்கணும். ஒரு 30 செகண்ட், ஒரு 20 கவுண்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கிளாண்ட் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு உதவும்.
இதே மாதிரி இப்போ அதே மாதிரி என்னன்னா ஒரு டிசீஸ் என்ன, நிறைய சோ மெனி டிசீஸ் இருக்கு. மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, பக்கவாதங்கள், சயாட்டிகா ப்ராப்ளம், இதுக்கெல்லாமே ரிஃப்ளெக்ஸாலஜியில் நம்ம அற்புதமாக 100% ரிசல்ட் கிடைக்கும். ரத்தத்தினுடைய சக்கரை அளவை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் நார்மல் கொண்டு வரலாம். உயர் ரத்த அழுத்தத்தை நார்மல் கொண்டு வரலாம். தைராய்டு ப்ராப்ளம் நார்மல், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், மென்சஸ் ப்ராப்ளம், சரியா மென்சஸ் பீரியட் வர்றதில்லை, அவங்களையும் வந்து நார்மல் லைஃப் கொண்டு வரலாம். Digestion problem, gas trouble, acidity, அதே போல் மெமரி பவர் இன்க்ரீஸு, தூக்கமின்மை, மன அழுத்தம் எல்லாத்துக்குமே ரிஃப்ளெக்ஸாலஜி நல்ல தீர்வு காணலாம். ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெறுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் அணுகவும் 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. தொடர்புக்கு 9444641062. நன்றி, வணக்கம்.